தேவர்கள் தித்திக்க நாம் எல்லாம் சிந்திக்க வேதங்கள் அர்ச்சிக்கும் சீதாராமன் கதை புதிது, சுகமினிது, அதன் மகிமை மிக பெரிது. சொல்லெல்லாம் கற்கண்டு சொல்லுக்குள் தேனுண்டு, நாம் சொல்ல நலமுண்டு. சீதாராமன் கதை புதிது, சுகமினிது, அதன் மகிமை மிக பெரிது. வீடெங்கும் மனசாந்தி தருமோர் நிதி, மகிழ்வென்ற வழியேந்தி வருமோர் நிதி. அரிதாகிய உலகை அறிவுறுத்தும் கதை
இருக்கு என்ன வில்லு உடைச்சார் பார்த்தீங்களா? அந்த வில்லோட துண்டு ஒரு துண்டு இந்த குளத்துக்கு நடுவில் இருக்கு. ஓகேங்களா? சேவிச்சுட்டு குளத்தை பார்த்துன்னு வாங்க வெளியே.
புனித யாத்திரை தலமான ஜனக்பூர் நகரம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. இந்து தொன்மவியலின் இராமாயண காவியத்தில் மன்னர் ஜனகரின் அரண்மனை விதேக நாட்டின் தலைநகரான ஜனக்பூரில் அமைந்திருந்தது. சீதையின் சுயம்வரத்திற்காக ராமர் முறித்த வில் ஜனக்பூரின் வடமேற்கில் தொல்லியல் ஆய்வின் போது கண்டெடுக்கப்பட்டது. ஜனக்பூரில் சீதையின் நினைவாக ஜானகி கோவில் நிறுவப்பட்டுள்ளது.
அறிவுறுத்தும் கதை இதுவே. தேவர்கள் தித்திக்க நாம் எல்லாம் சிந்திக்க வேதங்கள் அர்ச்சிக்கும் சீதாராமன் கதை புதிது, சுகமினிது, அதன் மகிமை மிக பெரிது.
நாம் தற்போது பார்த்து கொண்டிருப்பது ஜனக மன்னரின் குலதெய்வ கோவில் ஆகும். அவரது குலதெய்வத்தின் பெயர் ராஜராஜேஸ்வரி என்று இங்கு பலரும் தெரிவிக்கின்றனர். ராமர் சீதை திருமணத்திற்கு பின்பு இங்குதான் முதன் முதலில் வரவேற்பு நடந்ததாக கூறப்படுகிறது. இங்கு சிவபெருமானுக்கு என சன்னதியும் உள்ளது.
அயோத்தியாளும் தசரதராஜன் அவரின் குலவதிகள் குணவதிகள் மூன்று பேர். புத்திரகாமயாகம் செய்தார் ராஜன். ராணி
இக்கோவிலில் அதிகமான சாதுக்களும் அகோரிகளும் உள்ளனர்.
கௌசல்யா சுமித்ரா கைகேயுடன் அழகென தோன்றினார் நான்கென புத்திரர்கள். ராம லக்ஷ்மண பரதா சத்ருகன் மைந்தர்கள். ரகுவம்சமே தழைக்க அதில் புவியின்
அது மட்டுமன்றி இங்கு ராமன், சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகியோருக்கான சன்னதியும் உள்ளது.
திரு சுகமினிது, அதன் மகிமை மிக பெரிது.
பயணம் பண்ணி குலதெய்வம் கோயிலுக்கு வர்றது.
ஆ
ராஜராஜேஸ்வரி அவங்க குலதெய்வம், ஜனக மகாராஜாவுடைய குலதெய்வம்.
ஆ குலதெய்வம். இக்கோவில் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் உள்ளது. இந்த கோவிலெல்லாம் நமது வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய இடங்களாகும். இந்த கோவிலில் அமர்வதும் இக்கோவில் மண்ணை மிதிப்பதும் மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது.
தசரத மாமன்னன் இளம் ராமனின்
இதற்கு அடுத்து ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த இடத்தைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த விவாக மண்டபம் மிகவும் அழகாக உள்ளது. ஜனக்பூருக்கு வந்து ஜனகரின் அரண்மனையை மட்டும் பார்த்துவிட்டால் போதுமா? அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதோ அவரை பற்றிய சில தகவல்களை இங்கு நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஜனகர் மிதிலாபுரி என்கிற நாட்டின் அரசனாவார். இவர் மனைவியின் பெயர் சுனைனா. ராமாயண கதையின்படி இவர் சனகாபுரியை ஆண்டு வந்த ராஜ ரிஷி ஆவார். இவர் ராமாயண காவிய நாயகி சீதையின் வளர்ப்பு தந்தை ஆவார். அத்துடன் லட்சுமணனின் மனைவியான ஊர்மிளாவின் தந்தையும் இவரே. ஜனகரின் மகள் என்பதாலேயே சீதைக்கு ஜானகி என்ற பெயர் கிடைத்தது. ஜனகர் என்னும் சொல்லுக்கு தந்தை என்று ஒரு பொருளும் உண்டு. தட்ச பிரகஸ்பதியின் யாகத்தில் தன்னை மாய்த்து கொண்டாள் சதிதேவி. அதனால் கோபமுற்ற சிவபெருமான் தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்ட அத்தனை தேவர்களையும் அழிப்பதற்காக சிவதனுசினை எடுத்து அம்பினை பூட்டினார். அதற்குள் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் தங்களை காக்க வேண்டினர். அதனால் சிவபெருமான் மனம் மாறி சிவதனுசினை தேவர்களின் மூத்தவரான தேவராதன் என்பவருக்கு அளித்தார். அந்த சிவதனுசை தேவராதன் வம்சத்தில் பாதுகாத்து வந்தார்கள். தேவராதன் மறையும் போது அவர் சந்ததிகள் அதனை பாதுகாத்து வந்தார்கள். சிவதனுசின் மேன்மையை புரிந்தவர்களின் வம்சத்தில் ஜனகர் தோன்றியதால் அவருக்கு சிவதனுசு கிடைத்தது. சீதை திருமண வயதை எட்டியதும் தான் வைத்திருந்த சிவதனுசு என்னும் வில்லை வளைப்பவருக்கு சீதையை மணமுடித்து தருவதாக அறிவித்தார். சீதைக்கு சுயம்வரம் மிதிலை நாட்டில் பெரும் விழாவாக நடைபெற்றது. அப்போது விஸ்வாமித்திர முனிவருடன் ராமனும் லட்சுமணனும் அங்கு வந்தார்கள். சிவதனுசை நான் பூட்டி உடைத்தார் ராமர். அதனால் சீதையை ராமருக்கு திருமணம் செய்து வைத்தார் ஜனகர்.
நீ நீ எந்தன் நிழல் இனி என் ஜானகி நீ. சீத உரிமை வழங்கினான் ஸ்ரீராமமூர்த்தியே. ஆதி அந்த அன்பிலே அமிர்த ராகமோ, ராம அமிர்தனின் ஹிருதயம் பரி
ஜனக்பூரின் நடுவில் புகழ்பெற்ற ஜானகி கோவில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. ஜனக்பூரின் பழமையான ராமர் கோவில் கூர்கா படை வீரர் அமர்சிங் தாபா என்பவரால் கட்டப்பட்டது. சிறப்பு நாட்களில் இங்குள்ள கங்கா சாகர், தனுஷ் சாகர் போன்ற இருநூறு புனித குளங்களில் மக்கள் கூட்டமாக நீராடுவர். நேபாள நாட்டின் தனுஷா மாவட்டத்தின் ஜனக்பூர் நகரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஜனகர் மகளான ஜானகிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்து கோவிலாகும். நேபாள மற்றும் ராஜபுத்திரர்களின் கட்டிடக்கலையில் வெள்ளை நிறத்தில் கட்டப்பட்ட இக்கோவில் ஐம்பது மீட்டர் உயரமும் நாலாயிரத்து எட்நூத்தி அறுபது சதுர அடி பரப்பளவும் கொண்டுள்ளது. மூன்று தளங்கள் கொண்ட இக்கோவில் பளிங்கு மற்றும் கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவில் அறுபது அறைகள் கொண்டது. பல வண்ண கண்ணாடிகள், சித்திரங்கள், நுணுக்க வேலைப்பாடுகள் கொண்ட ஜன்னல்கள் கொண்டுள்ளன. புராண வரலாற்றின்படி மிதிலை நகரை தலைநகராக கொண்ட விதேக மன்னன் ஜனகரின் மகளான சீதைக்கும் அயோத்தியை தலைநகராக கொண்ட கோசலை நாட்டின் மன்னன் தசரதனின் மகனான ராமருக்கும் இக்கோவில் அருகே அமைந்த மாளிகையில் திருமணம் நடந்தது. நேபாள வட்டார வழக்கில் இக்கோவிலை நவ்லக்கா கோவில் என அழைப்பர். நவ் என்னும் வடமொழிக்கு ஒன்பது என்றும் லக்கா என்பதற்கு லட்சம் என்றும் பொருள். இக்கோவிலை அமைக்க ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிட்டு கட்டியதால் இப்பெயராயிற்று. ஜானகி கோவிலை இந்தியாவின் திக்கம்கர் பகுதியின் ராணி விருஷபானு என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கட்டினார்.
பாதை ஆனந்த ராகமே.